மார்ச் எட்டு மகளிர் தினத்திற்காக வெளியிடப்பட்ட இந்த புத்தகம் பெண்களுக்கு பிடித்த வழிகள், ஆண்களும் வாசிக்கலாம். பெண்களுடைய மனதில் ஒரு எழுச்சி சிந்தனையை உருவாக்குவதற்காக மோட்டிவேஷனாக எழுதப்பட்ட கவிதைகள். படித்து பார்த்து கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. புத்தகத்தில் இருந்து உங்களுக்காக ஒரு கவிதை. பெண்ணுரிமை. பெண்ணே, ஆணாக பிறந்தால் அழிக்கப்படுவதும் பெண்ணாக பிறந்தால் வளர்க்கப்படுவதும் விலங்கினத்திலும் தாவர இனத்திலும் தான், மனித இனத்தில் அல்ல. இங்கே மயக்கப்படுவதும் மறிக்கப்படுவதும் மறைக்கப்படுவதும் மடிந்து போவதும் நீ மட்டும்தான். ஆணாதிக்கம் அழிப்பது போதாதென்று எதற்கு மனதில் எடுக்கிறாய் தற்கொலை என்னும் தாழ்ந்த சிந்தனையை? உனது தாய் உதிரம் கொடுத்த உடல் உண்மை என்றால் உயர்ந்த எண்ணத்தை மனதில் எடு. இனியேனும் பெண்ணுரிமை பேசப்படட்டும். நன்றி, வணக்கம். கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. புத்தகம் வேணும்னா கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.